Puthuyugam நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு ஸ்டோரியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நமக்கு பல விஷயங்களுக்கு காரணமே தெரியறது கிடையாது. இன்னும் சில சமயம் ஏன் இப்படி நடக்குது, ஏன் இது மாதிரி செய்றாங்க, இப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நாமளே டயர்டாகிறது உண்டு. அது மாதிரி நைஜீரியா தேசத்துல வழி வழியா சொல்லப்படுற ஒரு கதையை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த கதைக்கு லாஜிக்கெல்லாம் யோசிக்க கூடாது, கதையை மட்டும் ரசிக்கணும், சரியா? முன்னாடி காலத்துல கடவுளை பார்க்கறதுக்கு எல்லா பறவைகள், விலங்குகள், உயிரினங்கள் எல்லாம் அப்பாயின்மெண்ட் கேட்டுச்சான். எல்லா விலங்குகளுக்கும் கடவுள் ஒரு நாளைக்கு டைம் கொடுத்துட்டாரு. ஏன்னா எல்லாரையும் பார்த்து பேசணும் அப்படின்னா நிறைய நேரம் அவர் ஒதுக்கணும்ல, இருக்கிற வேலை பிஸியில் அவர் என்ன பண்ணுவார் பாவம். ஆஹ் ஒரு நாளைக்கு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஆயிடுச்சு. ஒரு பெரிய இடத்துல எல்லா உயிரினங்களும் பறவைகள் விலங்குகள் எல்லாம் வந்தாச்சு. கடவுள் வந்து உக்காந்துட்டாரு. இப்ப எல்லா உயிரினங்களும் கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த உலகத்துல நிறைய உயிரினங்கள் இருக்கும், அது அதுக்கு சாப்பிட்றதுக்கான பொருளும் நிறைய இருக்கு. ஆனா எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? ஆஹ் எந்த சாப்பாட்டை யார் சாப்பிட்றது, யாருக்கு எது அதிகம் சரியா வரும், யாருக்கு எந்த சாப்பாட்டு மேல உரிமை, இப்படியெல்லாம் எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு பெரிய தீர்வை நீங்க கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட கேட்டாங்க. அப்ப கடவுள் சொன்னாரு, இது என்னடா வம்பா போச்சு, அவங்கவுங்க உடம்புக்கு எது தேவையோ நாக்குக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்ப மற்ற ம விலங்குகள் உயிரினங்கள்லாம் சேர்ந்து அதெல்லாம் கிடையாது சாமி, நான் எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி விடுங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நான் எதுல போய் எடுக்கிறேன்னா அதுல இவனும் வர்றான், அப்புறம் அவனும் வர்றான், எங்களுக்குள்ள சண்டை மண்டை உடையுது, இந்த பிரச்சனை எங்களுக்கு தாங்க முடியல, நீங்களே இதுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய தீர்வை சொல்லி முடிச்சிருங்க, அப்பதான் நாங்க வெளியில போவோம் அப்படின்னு எல்லா உயிரினங்களும் கடவுள்கிட்ட மறுபடியும் வலியுறுத்தி கேட்டாங்க. இப்ப கடவுள் யோசிச்சாரு, சரி இவங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா ஒரே இடத்துல வச்சு பேசுனா தீராது பிரச்சனைன்னுட்டு எல்லாம் ஆஃபீஸ் ரூமுக்குள்ள வாங்கங்கிற மாதிரி உள்ள ஒரு அறையில உக்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையா வர சொன்னாரு. ஒவ்வொருத்தரா வந்தாங்க. யானை முதல்ல வந்தது. யானை சொல்லிடுச்சு, நான் பெரிய உருவமா இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப சாஃப்டான சாப்பாடு இருந்தா போதும் கடவுளே, இந்த மரங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே பச்சை பச்சையா இருந்ததுன்னா பழங்கள் இதெல்லாம் நான் அப்படியே எடுத்து சாப்பிட்டு போயிடுவேன் அப்படின்னு யானை சொன்னுச்சு. ஓகே, உனக்கு வந்து மரம் பழம் ரைட்டு டிக்கு, அது போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. அடுத்தாப்புல ஒவ்வொரு விலங்கா வர ஆரம்பிச்சது. சிங்கம் வந்துச்சு. நான் கொஞ்சம் கரடு முரடான ஆளு, அதனால எனக்கு இந்த மான் கறி இப்படி எல்லாம் வேணும் அப்படின்னு சிங்கம் சொன்னுச்சு. ரைட்டு, ஆனா மானை வந்து ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடாது, அதிகமா நீ சாப்பிட்டு மான் குறைஞ்சிடக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு அனுப்பிச்சு விட்டாரு. மான் வந்தது. இந்த சிங்கம் தான் என்னை திங்க போதுங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு, ஆனாலும் நான் சாப்பிட்றதுக்கு புல்லெல்லாம் வேணும் அப்படின்னு மான் கேட்டுச்சு. சரி சாப்பிடு. முயல் வந்தது. எனக்கு வயல்வெளியில இருக்கிற இந்த தானியங்கள், இன்னும் சொல்ல போனா கேரட் மாதிரி காய்கறிகள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கேரட்டும் முட்டைகோசும் இருந்தா போதும் கடவுளே அப்படின்னு முயல் குட்டி கேட்டுச்சு. ஓகே ரைட்டு, நீ ரொம்ப சமத்து, அதையே சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
பாம்பு வந்து எலியை கேட்டுச்சு, எலி வந்து தானியங்களை கேட்டுச்சு, கோழி வந்து புழுக்களை எல்லாம் கேட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு விலங்கும் வந்தது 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 எல்லாம் அது அதுக்கு வேண்டியதெல்லாம் கேட்டுது. குறிப்பா குரங்கு, அது வாழைப்பழம் சாப்பாடு எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஓ ரைட்டு சாப்பிடு. பூனை வந்தது, எனக்கும் அந்த எலி மாம்சம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு, ரைட்டு வச்சுக்கோ அப்படின்னு பெரிய லிஸ்ட்டு. காலையில ஆரம்பிச்ச மீட்டிங்கு சாயங்காலம் வரைக்கும் போச்சு. ஆஃபீஸ் ரூம்குள்ள ஒவ்வொருத்தரா வந்து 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 கடவுள்கிட்ட கேட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான பர்மிஷனையும் வாங்கிட்டு போயாச்சு. இப்போ காலையில மீட்டிங் செய்யறதுல வந்து சேராம படுத்து தூங்கிடுச்சு கொசு. எல்லா உயிரினங்களுக்கும் என்னென்ன சாப்பாடு அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணி கொடுத்தாச்சு. கொசு மட்டும் பாக்கி. சாயங்காலம் தானே அது எந்திரிச்சு வரும், இருட்டு நேரத்துல தானே. அப்ப எந்திரிச்சு பார்த்தா எல்லாம் அதாவது மற்ற விலங்குகள்லாம் சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு வர்றதை பார்த்துட்டு கொசு கேட்டுச்சான், எங்கடா போயிட்டு வரீங்க எல்லாரும்னு. இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்க கடவுள்கிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்காக போயிருந்தோம், அவர் எங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசினாரு, எல்லாருக்கும் என்னென்ன சாப்பாடுன்னு உரிமை மாதிரி எல்லாருக்கும் ரைட்ஸ் எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்னு எல்லா விலங்குகளும் சொல்ல கொசு கடுப்பாயிருச்சு. ஆமா, நீங்க மட்டும்தான் அந்த உலகத்துல பிறந்து வளர்ந்துட்டு இருக்கீங்களாடா, நானும் தானே வாழறோம், எங்களுக்கும் சாப்பாடு வேணும்ல, நான் எனக்கு கேட்கணும்ல, என்னைய கூப்பிடாமலே போயிட்டீங்க அப்படின்னு. அப்ப எல்லாம் சொன்னதா, எல்லாம் கூப்பிட்டோம், நீ தான் நல்லா தூங்கிட்ட, அதுக்கு நாங்க என்ன செய்யறதுன்ட்டு அந்த விலங்குகள் போயிடுச்சு. இப்ப கொசு பறந்து நேரா கடவுள்கிட்ட வந்தது. கடவுளே கடவுளே, நான் இந்த மாதிரி காலையில மீட்டிங் வர்ற நேரத்துல தூங்கிட்டேன், அதுக்காக என்னைய கோச்சுக்காதீங்க, ஆனா எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கான உரிமைப்பட்ட பொருள் அப்படின்னு எனக்கு டிக்ளேர் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுது. இப்ப கடவுள் சொன்னாரு, நல்லா விலங்குகள் உயிரினங்களும் வந்தாச்சு, எல்லாருக்கும் இருக்கிற எல்லாத்தையும் பகிர்ந்து பிரிச்சு கொடுத்துட்டேன், இனி எதுவும் உனக்கு செப்பரேட்டா கொடுக்கறதுக்குன்னு ஒண்ணும் கிடையாது. அதோட இல்ல, வேலை நேரத்துல வேலையை பார்க்காம தூங்கின உனக்கு சாப்பாடு ஒரு கேடா, போ பேசாமன்னு திட்டி அனுப்பிச்சிட்டாரு. கொசு வெளியில வந்து கோவப்பட்டுச்சு, எனக்கு சாப்பாடு இல்லைன்னா சொல்றீங்க அப்படின்னு. அப்பதான் கொசு முடிவு பண்ணிச்சு, ஓஹோ இந்த எல்லா உயிரினங்களும் எல்லாத்தையும் சாப்பிடுது இல்ல, அந்த எல்லாத்தையும் கடிச்சு அதோடைய ரத்தத்துல இருந்து நம்ம சத்தை எடுத்துக்கோன்னு முடிவு பண்ணி விலங்குகள் மட்டும் இல்லாம எல்லாத்தையும் சாப்பிடுற மனுஷங்களையும் கடிக்கிறது அப்படின்ற வேலைய அப்பத்தான் அந்த கொசு ஆரம்பிச்சுதான். இதனாலதான் கொசு எல்லாரையும் கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சி எடுக்குது அப்படின்ற நம்பிக்கை உள்ள கதை நைஜீரியா தேசத்துல வழி வழியா நாடோடி கதையாக சொல்லப்படுகிறது. எது எப்படியோ கொசு ஏன் கடிக்குது அப்படிங்கிற காரணம் இப்ப நமக்கு தெரிஞ்சிருக்குல்ல, சிந்திக்கலாமா? நன்றி.